ஏலம்னா என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு பொருள் இருக்குது, இதுக்கு ஒரு பத்து ரூபா நிர்ணயித்து நான் விற்கிறது, நீங்கள் வாங்குறது, அது ஒரு வகை. ஏலம்னா என்னன்னு கேட்டால் வந்து மக்கள்கிட்ட விட்டுருது. இதை வந்து நீங்கள் யார் அதிக விலை கேட்குறீங்களோ அதை உங்களுக்கு தருவேன். ஒரு பொருளை காட்டுறது, இதை வந்து நான் விற்க போகிறேன், யார் ரொம்ப விலை கே கேட்குறீங்களோ அவங்களுக்கு நான் தருவேன். ஒரு ஆள் பத்தும்பார், பத்துக்கு பிறகு யாருமே கேட்கலன்னா அவருக்கே கொடுத்துருவார். அவர் பத்துன்றவுடனே இன்னொருத்தர் என்ன செய்வார்னா பதினஞ்சும்பார். அப்போ என்ன ஆயிரும், பதினஞ்சுன்னு கேட்டவருக்கு நம்ம கொடுத்தாகணும். ஒரு சின்ன டைம் கொடுப்பாங்க, ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் கொடுப்பாங்க. பதினஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இன்னொருத்தர் வந்து நாற்பதுங்கிறார். அப்போ நாற்பது ரூபா கேட்டவருக்கு இதை கொடுப்போம். நாற்பதுக்கு மேலே யாரும் கேட்கலன்னா அதான் ஏழை முடிவு. நாற்பதுன்னு ஒருத்தர் சொன்னோன்னு என்ன செய்யற, ஒருத்தர் நாலாயிரங்கிறாரு, நாலாயிரத்து கொடுக்க வேண்டியதான். அப்போ இந்த ஏலம் என்பது என்னென்னு கேட்டால், ஒரு பொருளுடைய விலையை வந்து தீர்மானமாக சொல்லாமல் வாங்கக்கூடிய நுகர்வோருடைய பொறுப்பில் ஒப்படைத்து விட்டு நீங்களாக பார்த்து முடிவு சொல்லுங்கள். அதில் வந்து இந்த இந்த பொருளுடைய விலையெல்லாம் வகையிலே வரேன் அல்ல வசீலாக வச்சிருப்பான். நம்ம எடுக்கிற முடிவு தானே. பொருளுக்கு விலையை வந்து வாங்குறவனும் முடிவு செய்யலாம், விற்கிறவனும் செய்யலாம். விற்கிறவர்களும் விலையை தீர்மானிக்கலாம், வாங்குறவர்களும் தீர்மானிக்கலாம். அப்போ ஒருத்தர் வியாபாரி என்ன செய்வார்னு கேட்டால், தனக்கு எது லாபமோ அதை தான் விரும்புவார். அதனால யார் ஜாஸ்தி விலையை கேட்குறீங்களோ தர்றேன்னு சொல்வது வந்து கூடுமான்னா கூடும். சில ஆளுக்கு கூடாதுன்னு சொல்லி ஒரு ஹதீஸ் ஏலம் விடுவதை ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள்னு ஒரு தவறான மொழிபெயர்ப்பை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஏலமே கூடாதுங்கிற மாதிரி சில பேர் சொல்லி இருக்கிறாங்க. தப்பு அது. ஹதீஸில் ஏலம் வந்து தடுக்கப்படவே கிடையாது. ஏலம்னா என்னன்னு கேட்டால், ஏலம் ரெண்டு வகை வாங்குறதுக்காக கூட கேட்கறது ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டால், ஒரு பொருளை ஏலம் கொண்டு என்ன செய்வான்னு கேட்டால், இவனை சேர்ந்த ஆளுக்களை அங்கங்கே நிப்பாட்டி வச்சிருப்பான். விளங்குதா? அவன் எடுத்தவொடனே என்ன செய்வான், நூறுரூவான்னு கேட்பான், நூறுரூவா நூற்றி பத்துமா ஏற்றி விடுற சும்மாச்சு. ஓ, இப்போ நூற்றி பத்து வரைக்கும் போகும் போல இருக்க அப்படிங்கிறத விலை ஏற்றுவதற்காக கேட்குறான் பாருங்க. அதுக்கு பேர் நஜிஷும்பாங்க அரபியில். அதைத்தான் ரசூல்லா தடுத்தாங்க, ஏலத்தை தடுக்கலை. ஏலத்தில் என்ன செய்யறது, விலை ஏற்றி விடுறதுக்காக வேண்டி உட்காந்து என்ன செய்யறது, அதுக்குன்னு அவனுடைய ஆளுக்கு அங்கங்கே நியமிச்சு வச்சிருப்பாங்க. அவன் ஏற்றி விட்டு போயிடுவான். ஏற்றி விட்டுறது வந்து மக்களை ஒரு குழப்பத்தில் ஆழ்த்துவது.